ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான மூலிகை தாவரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கொடியோட பேரு சிறு பூனைக்காலி. இதனுடைய இலைகள் பூனையோட கால் தடத்தை போல இருக்கிறதுனால சிறு பூனை காளி அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் குரங்கு பழம், முசுக்கொட்டான் பழம் அப்படின்னு நிறைய பேர்கள் இருக்குங்க. இதனுடைய பழங்கள் நல்லா பழுத்து மேல் பகுதி தோல் மென்மையாக ஆரஞ்சு கலர்ல இருக்கும். உள்ளுக்குள்ள இருக்கிற விதைகள் ரொம்ப இனிப்பும் புளிப்பும் கலந்த சுவையாக இருக்கும். இந்த பழங்கள்ல அதிகமாக vitamin A, vitamin C, calorie, fibre அதிகமாக காணப்படுதுங்க. இந்த கொடி அதிகமாக வேலிகள், புதர் பகுதிகள் இந்த மாதிரி இடத்துல ரொம்ப சீக்கிரமாக படரக்கூடியது. இதனுடைய மருத்துவ குணம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இதனுடைய இலைகளை கசக்கி காயங்கள், புண்கள் மேலே போடும்போது சீக்கிரமாக குணமடையுது. அதே மாதிரி வேர்களை வந்து வலிப்பு நோய்க்காக பயன்படுத்துகிறாங்களாம். இங்கிலீஷில் இதுக்கு wild passion fruit, bush passion fruit அப்படின்னு நிறைய பேர்கள் இருக்குது. இந்த முசுக்கொட்டான் தாவரம் சளித்தொல்லை, வலிப்பு நோய், குடல் புண், தூக்கமின்மை, கருப்பை கோளாறு போன்ற நிறைய நோய்களை குணப்படுத்த பயன்படுகிறது. முக்கியமான குறிப்பு, காய்களை சாப்பிடக்கூடாது, பழங்களை மட்டுமே சுவைக்கலாம். இது போன்ற நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸில் இந்த தாவரத்தை பற்றி நான் போட்டிருக்கேன். Thank you.